வணக்கம் நேயர்களே, நான் தியாகி அறக்கொடை நிறுவனத்தின் இயக்குனர் வாமதேவா தியாகேந்திரன். என் உள்ளத்தில் இருந்ததான பதிவுகள், என்னை பற்றியதான சேறு பூசும் நடவடிக்கைகள் உலகமெல்லாம் சமூக வலைத்தளங்களில் கூடுதலாக யூடியூப் அந்த சேனல்கள் மூலமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இதனுடைய உண்மைத்தன்மை, எதற்காக என் மீது இவ்வாறான நடவடிக்கை என்பது தொடர்பாக என் உள்ளத்திலிருந்து உண்மையான கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்வடைகிறேன் என்று ஆரம்பிக்கின்றார் தியாகேந்திரன். அதில் இன்னொரு விடயம் குறிப்பிடுகின்றார். என்னுடைய தற்காலிகமான இந்த ஓய்வு எனக்கு அவசியமாகிறது. இது நிரந்தரமா இல்லையா என்பதை காலம் பதில் சொல்லும். அதை தொடர்ந்து அவர் பேசிய விடயங்கள் என்ன என்பதை நாங்கள் பார்க்கலாம். இப்பொழுது இலங்கை, இந்தியா, சுவிட்சர்லாந்து உலக நாடுகளுக்கான உதவி திட்டங்கள் என்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணத்தை என்னிடம் தாருங்கள், நான் என் பிள்ளைகளை பார்க்கிறேன். எனக்கு அரசியலில் ஆசை இருந்திருந்தால் நான் கிளிநொச்சியையும் யாழ்ப்பாணத்தையும் கேட்டிருப்பேன். ஆனால் நான் அதை கடந்து, எல்லை கடந்து இந்தியாவிற்கும் உதவி செய்கிறேன். என்னை அறிந்தவர்களுக்கு நன்கு தெரியும். என் பின்னால் எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் கட்சிகளும் இல்லை. இருந்தாலும் ஏதோ ஒரு சேறு பூசும் நடவடிக்கை என் மீது தொடரப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக நான் செய்கின்ற சேவைகள் எவையும் வெளியில் இப்பொழுது எனக்கு கரை பூசுகின்ற ஊடகங்கள் சொன்னதை நான் அறியவில்லை. எவ்வளவு நல்ல விடயங்களை செய்தேன். மக்களுக்காக, கல்விக்காக, உணவுக்காக, வைத்தியசாலை தேவைக்காக பலவற்றை நான் செய்தேன். அதையெல்லாம் வெளிப்படுத்தாத ஊடகங்கள் என் மீது இன்று என்னுடைய இடத்தில் நான் சந்தோஷ மிகுதியில் ஆடிய ஆட்டம், என்னுடைய சந்தோஷத்தை நான் செய்த விடயங்களை வெளிப்படுத்துகிறது என்றால் இது என் மக்களுக்காக நான் செய்கின்ற உதவிகளை நிறுத்தச் செய்கின்ற ஒன்றாகவே நான் பார்க்கிறேன். சமூகத்தில் பலர் சொல்லுவதென்று உங்களுக்குள், இது என்ன காசு, என்ன காசு, நாய் தின்னா காசு, இதெல்லாம் பெரிய காசா அப்படின்னு சொல்லி சமூகத்தில் பலர் பேசுகின்றார்கள். அதே போலதான் நானும் ஏழை மக்களுக்கு கொடுக்காமல் பெட்டிக்குள் பூட்டி வைத்திருக்கிற பணம் என்ன பணம், இதெல்லாம் பணமா அப்படின்னு போட்டு நான் காலுக்குள் போட்டு மிதித்தேன். இது தேசத்தை நான் மழுங்கடிக்கவோ, தேசத்தினுடைய உறுதிப்பாட்டை சீர்குலைக்கவோ, நாணயத்தின் மீது உள்ள மதிப்பை கெடுக்கவோ அல்ல. நீங்கள் கோடி கோடியாய் பணம் வைத்திருக்கக்கூடிய நீங்கள் அதை பெட்டிக்குள் பூட்டி வைத்திருக்கிறீர்கள். அதை நீங்கள் மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது பணம். இல்லை என்றால் அது வெறும் கடதாசி. அதைத்தான் நான் சொன்னேன். கல்விக்கு வள்ளுவன் சொன்னான், படித்தவன் முகத்தில் இருப்பதுதான் கண்கள், மற்றதெல்லாம் புண்கள், சொல்லவில்லையா? எனவே காசு என்பது மற்றவர்களுக்கு கொடுப்பது, செலவழிப்பது. அதைத்தான் நான் செய்தேன். செய்கின்ற செயல்களை யாரும் சுட்டிக்காட்டவில்லை. அடுத்து இன்னொரு விடயம், என்னுடைய மகளின் பிறந்த நாளுக்காக நான் பல மக்களுக்கு உதவி செய்தேன். பிற வந்தார்கள். என்னுடன் ஒத்தாசையாக இருக்கட்டும் என்று யாழ்ப்பாணத்தில் சமூக சேவை செய்து வருகின்ற ஒரு ஊடகமாக tube tamil ஊடகத்தையும் அதனுடைய பணிப்பாளர் மற்றும் ஊழியர்களையும் நான் அழைத்திருந்தேன். அவர்களும் சமூக சேவையில் என்னை போல் ஈடுபடுகின்றவர்கள். tube tamil நிறுவனத்தினுடைய இலங்கையின் பணிப்பாளராக இருக்கக்கூடிய டிவனியா என்பவர் என்னுடைய பேர்த்தி.
இது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? என் உள்ளத்திலிருந்து நான் சொல்கிறேன், என்னுடைய பேர்த்தி தான் டிவெனியா. அவரை கண்டவுடன் நான் மகிழ்ச்சியில் அவருடன் கைகோர்த்து ஆடியதில் என்ன தப்பை நீங்கள் கண்டீர்கள்? உங்கள் பார்வையில் அது தப்பு என்றால் உங்கள் வீட்டில் நடக்கும் உறவினர்களுடைய கொண்டாட்டங்களில் நீங்கள் உறவினர்களுடன் போடுகின்ற ஆட்டம் எத்தகையது சொல்ல முடியுமா உங்களால்? எனவே அந்த பேத்தியோடு நான் கைகோர்த்து ஆடியிருக்கிறேன். அவர்களை நான் தான் அழைத்து வர சொன்னேன். ஏனென்றால் என்னுடன் சேர்ந்து உதவிகளை மக்களுக்கு செய்வதற்காக. அதனால் அவரும் ஊழியர்களும் வந்தார்கள். அவர் சாதாரணமாக இங்கு வரவில்லை. அவரும் சிறையில் பல மாதங்கள் இருந்தார். அதை தொடர்ந்தும் மக்களுக்காக உதவி செய்ய வேண்டும் என்று பல நற்பணிகளை செய்திருக்கின்றார் தமிழ் கொடி மூலமாக. அதுவும் உங்களுக்கு தெரியும். எனவே இந்த நல்ல உதவிகளை செய்கின்ற மனிதர்களை ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி முடக்கி விடுகின்ற சில மூட நம்பிக்கை உள்ள முட்டாள்தனமான சில ஊடகங்கள், இவற்றை சொல்லுகின்ற இந்த ஊடகங்கள் உண்மைகளை ஏன் சொல்வதில்லை? என்னுடைய நல்ல பணிகளை ஏன் சொல்லவில்லை? என்னால் இன்று எத்தனை பிஞ்சு குழந்தைகள் உணவு உண்கின்றார்கள், கல்வி கற்கின்றார்கள். எத்தனையோ அரசு வைத்தியசாலைகள், தனியார் நிறுவனங்களுக்கு என்னால் பணம் சென்று கொண்டிருக்கிறது. இதுவெல்லாம் இந்த ஊடகங்கள் வெளிக்காட்டினவா? எனவே என்னுடைய நன்மதிப்புக்கு களங்கம் விளைவிக்கின்ற வகையிலும் எனக்கு அவதூறு செய்கின்ற நடவடிக்கையிலும் சேறு பூசும் ஒரு திட்டமிட்ட செயலாக நான் இதை பார்க்கிறேன். மிகுந்த ஒரு மன உளைச்சலுக்கு நான் உள்ளாகி இருக்கிறேன். நான் ஓய்வெடுப்பதற்கான காலத்தை உணர்த்தி இருக்கிறது இந்த சம்பவங்கள். தற்காலிகமான ஓய்வாத்தான் நான் இதை எடுத்திருக்கிறேன். அது நிரந்தரமானதா இல்லையா என்பதை காலம் பதில் சொல்லும். ஆனால் எனக்கு ஒரு மனவேதனை இருக்கிறது. இந்த திட்டமிட்ட சதிகாரர்களால் என்னால் பயன்பெற்ற பல குடும்பங்கள் இன்று உதவி இல்லாமல் இருக்கிறார்கள். இந்த ஊடகங்கள் அவர்களுக்கு ஒருவேளை சோறு போட முடியுமா? அதில் ஒரு பிள்ளையினுடைய கல்வி செலவை எடுத்து கொடுக்குமா? இதில் ஏதாவது ஒன்றை அந்த ஊடகங்கள் உடன்பட்டால் நான் அவர்கள் சொல்வதை கேட்கிறேன். எனவே மக்களுக்கான சேவை வழங்கி கொண்டிருக்கும் நான் என்ன தவறு செய்கிறேன் என்பதை சுட்டி காட்டுகின்ற ஊடகங்கள், காட்டிய ஊடகங்கள் நான் செய்த நல்ல காரியங்களையும் சுட்டி காட்ட வேண்டும். இதில் குறிப்பாக ஊடகங்கள் என்கின்ற பொழுது யூடியூபர்ஸ், யூடியூப் சேனல் வைத்திருக்கக்கூடிய ஊடகத்தினர் தான் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நேயர்களே, ஒரு மனிதன் நல்லது செய்கிறான் என்றால் அதை நாங்கள் எடுத்துக்காட்ட வேண்டும், பலருக்கு கூற வேண்டும். ஒருவன் தீமை செய்கிறான் எனில் அவனுக்கே அதை சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே தியாகேந்திரன் என்கின்ற தியாகி மக்களுக்கு பணத்தை கொடுப்பதில் ஏதாவது முறைகேடு இருந்திருந்தால் அல்லது இந்த வழியை பயன்படுத்தியிருக்கலாம் என்ற அபிப்பிராயம் உங்களுக்கு இருந்திருந்தால் 100% அவரை நீங்கள் நேரே சந்தித்து அதை சொல்லியிருக்கலாம். அந்த வாய்ப்பை அவர் எல்லோருக்கும் கொடுத்திருக்கிறார். அதை விடுத்து இவ்வாறான சேறு பூசும் நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்கள், அவரால் உதவி பெற்ற மக்கள் இன்று நடுத்தெருவில் நிற்கின்றார்கள்.
எனவே அன்பானவர்களே, அவர் செய்தது சரி பிழை என்பதற்கு அப்பால் எதை நாங்கள் முன்னிலைப்படுத்துகிறோம், எதை நாங்கள் வெளியில் கொண்டு வருகிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களால் சரியான பாதையில் செல்ல முடியும். இல்லை என்றால் இவ்வாறான விடயங்களைத்தான் தேடி தேடி போட போகிறோம் என்றால் நீண்ட தூரம் யாராலும் பயணிக்க முடியாது. இதில் இன்னொரு விடயம் இருக்கிறது. தமிழ்கொடை tube tamil நிறுவனத்தினுடைய இலங்கை பணிப்பாளர் டிவனியா பேர்த்தி என்பதை தாண்டி இன்னும் ஒரு பெண் ஒருவர் உதவி பெற வந்தார். அவருக்கு அடுத்த வாரம் அளவில் திருமணம் நடக்க இருந்தது. அந்த உதவி வர வந்த பெண்ணையும் அதில் நீங்கள் வடிவாக காட்டி, அவர் உதவி பெற்ற விடயத்தையும் அதில் தெளிவாக காட்டி அந்த பெண்ணுக்கும் ஒரு மனச்சங்கடத்தையும் உளைச்சலையும் கொடுத்திருக்கிறீர்கள். எனவே இந்த சம்பவங்களை நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்களுக்கான அதிகமான நேயர்கள் வர வேண்டும் என்பதற்கு எத்தனையோ நல்ல விடயங்களை நீங்கள் செய்யலாம். ஆனால் பெண்களினுடைய இன்று நீங்கள் பேசுகின்றீர்கள், பெண்களுடன் கை கொடுத்து ஆடினார் தவறு, பெண்களை எப்படி செய்தார் தவறு. நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்கள் செய்தது என்ன? அதே பெண்களைத்தான் நீங்கள் உங்கள் ஊடகங்களில் காட்டி அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். எனவே குருக்கள் செய்தால் குற்றமில்லை என்பதை போல் நீங்கள் மாறக்கூடாது. தயவு செய்து சரியானவற்றை சிந்திப்போம், சரியானவற்றை செய்வோம், நல்லதை செய்வோம். மற்றவர்கள் செய்கின்ற நல்ல விடயங்களை சொல்ல உங்களுக்கு மனமில்லை என்றால், உங்களுக்கு நேரம் இல்லை என்றால் அந்த பக்கம் போகாதீர்கள். கூடாத விடயங்களைத்தான் போட வேண்டும் என்று சொன்னால் 1000 இடங்கள் இருக்கிறது. நாணயம் என்றால் இரு பக்கம், வாழ்க்கை என்றால் இரண்டு பக்கம், சினிமா என்றால் இரு பக்கம். அதில் எங்களுக்கு தேவையானவற்றை மட்டும் நாங்கள் எடுக்கிறோம், மற்றதை தவிர்க்கிறோம். ஆனால் நீங்கள் தவிர்க்க வேண்டியவற்றை எடுக்கிறீர்கள், சேர்க்க வேண்டியவற்றை தொடாமல் இருக்கிறீர்கள். இது தவறான விடயம். எனவே இந்த தியாகினுடைய அறப்பணிகள், உதவிகள் அது பெற்றவர்களுக்கு அதனுடைய வலி பெறுமதி தெரியும். பெறாதவர்களுக்கு அல்லது அதை அவதூறு செய்பவர்களுக்கு அது ஒரு இழிவாகத்தான் தெரியும். எனவே இந்த உயர்வான சேவைகளை வழங்கிய தியாகி இப்பொழுது ஓய்வில் இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். அவருடைய உள்ளத்தில் இருந்ததான கருத்தை நாங்கள் இந்த ஊடகம் மூலமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இதில் உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்கள். இது சரியா பிழையா, அவர் உள்ளத்திலிருந்து கூறிய கருத்துக்கள் சரியா, என்ன மாதிரி என்ற விடயத்தை நீங்கள் குறிப்பிடுங்கள். நிச்சயமாக அவற்றை வைத்தும் நாங்கள் ஒரு காணொலியை உங்களுக்காக மீண்டும் வழங்குவோம். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.